யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும்.
எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் நீங்கள் நான்காம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரைக்கும் பார்க்கிற வேளையிலே இஸ்ரவேல் மக்கள் அங்கே மோசேக்கு விரோதமாக அவர்கள் அங்கே முறுமுறுக்கிறார்கள். எங்களை எங்களை எகிப்திலே விட்டிருந்தால் சந்தோஷமாக இருந்திருப்போம், இந்த வனாந்தரத்துக்கு அழைத்து வந்தீரே என்று சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் போக வேண்டிய சுருக்கமான ஏதோம் பள்ளத்தாக்கு வழியாக போனால் அங்கே கானான் நாட்டுக்கு ஈஸியாக ஒன் டே டிராவல். ஆனால் அந்த ராஜா பெர்மிஷன் தரமாட்டேன்ட்டான். ஏன் பெர்மிஷன் தரமாட்டேன்ட்டான்? முப்பது லட்சம் பேர் அந்த ஊரில் போகும்போது தண்ணி தவிச்சுதுன்னா அங்கே உள்ள ஆளுகிட்ட தான் தண்ணி கேட்பாங்க. முப்பது முப்பது லட்சம் பேருக்கு தண்ணி கொடுத்தா தண்ணி தட்டுப்பாடாயிரும். Thirty lakhs of people go for bathroom, the Edom will be stinking. So he said no, you are I'm not allowing you to go. அதனால அவங்க தென்கிழக்க போயிட்டு ஈஸ்ட்டுக்கு போயிட்டு நார்த்து போயிட்டு சுற்றி பல நாள் போக வேண்டியதாயிடுச்சு. அதனால் அவங்களை சோர்ந்து போயிட்டாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டை எடுத்து எழும்புவார்கள். அது ஈஸியாக இருக்கு. ஆனால் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் இருக்கு இல்லையா, அதுதான் இவங்களுக்கு முடியலை. நடந்தாங்க, சோர்ந்து போயிட்டாங்க. மன்னாவை பற்றி சில காரியங்கள் சொல்ல விரும்புகிறேன். There is a commentary called Jewish commentary. அதில் சாப்டர் யாமா செவன் ஏ, அதில் மன்னாவை பற்றி சொல்லியிருக்கேன். மன்னாவை பற்றி என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், தேவன் அந்த கொத்தமல்லி பெருசு மன்னா ஹார்டாக இருக்கும், அதை இடித்து சாப்பிடதான் இது பண்ணுவாங்க. அந்த காலத்து பாரம்பரிய கதையை ஜூயிஷ் கமெண்ட்ரி சாப்டர் யாமா seventy five ஏ அதில் வருது. அங்கே தேவன் அந்த மன்னாவை கொடுப்பதற்கு முன்பு அந்த வனாந்தரத்தில் மணலிலே முதலாவது ஒரு வடக்கு பக்கத்திலிருந்து ஒரு காற்று வீசும்படி செய்வாராம். அது மணலில் உள்ள தூசி வேண்டாத இதெல்லாம் அப்படியே அடிச்சிருமா. அதுக்கப்புறம் ஸ்லைட்டாக மழை பெய்ய வைப்பாராம். மழை பெஞ்சு அந்த மணல்லாம் இதாயிரும். அதுக்கப்புறம் பனி பெய்ய வைப்பாராம். பனி மேலே அந்த மண்ணா உட்காந்து இறங்கும். அதை நம்ம பிளேட்டில் எதையும் கொண்டு வந்து ஹோட்டலில் கொடுத்தா மூடி வச்சு தான் கொண்டு வந்து வெளியே வைப்பான். அதே மாதிரி அது மேலே ஒரு மண்ணாக்கு மேலே ஒரு பனி பெய்ய வைப்பாராம். இந்த மாதிரி மன்னா நாற்பது வருடம் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். ஒன் தியலோஜியன் ஹஸ் கால்குலேட்டட், இந்த முப்பது லட்சம் பேருக்கும் ஒரு ஓமர் மன்னா ஒரு நாளைக்கு இருந்தால் அத்தனை பேருக்கும் எவ்வளோ மன்னான்னு கால்குலேட் பண்ணி அவர் சொன்னது, மன்னா வந்து ரொம்ப சாப்பிடுங்க, நம்ம சோறு நிறையா சாப்பிட்ற மாதிரி இல்லை, எல்லாருக்கும் ஒரே அளவு தான்.
மன்னாவை பொறுக்கிறத பற்றி ஜூயிஷ் கமெண்ட்ரி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒருவன் நேர்மையாக இருந்தால் அவன் வீட்டினுடைய வாசலில் மன்னா பெய்யுமாம். அவன் நேர்மையற்றவனாய் இருந்தால் அவன் வீட்டிலிருந்து கொஞ்சம் நடந்து தள்ளி தான் மன்னா பெய்யுமா. ரொம்ப கேடாக இருந்தான்னா அவன் ரொம்ப தூரம் போய் தான் மன்னா பிடிக்கணுமா. அதனால மன்னா எங்கே பொறுக்கிறாங்கன்னு எல்லாரும் பார்த்தாங்கன்னா, டேய் இவன் வீட்டு வாசல்லே மன்னா விழுந்துருக்கா, அவனை பாரு எவ்வளோ தூரம் நடக்கிறான், அவன் எவ்வளோ பொல்லாதவன். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்கள் நல்லவர்களா பொல்லாதவர்களா என்று மன்னா பெய்வதை வைத்தே அவர்களுக்கு மற்றவர்களுக்கு புரிய வச்சாராம். ஆகவே இந்த மக்களுக்கு இந்த மன்னா வந்து சில வேளை இஸ்ரவேல் மக்கள் எப்பொழுதுமே வனாந்தரத்தில் போக மாட்டாங்க, சில வேளை ஊர் வழியே போவாங்க. ஊர் வழியே போகும்போது இந்த மன்னா பஞ்சதை சிலர் வந்து வாங்குவாங்க. அதான் புறஜாதியார், not Jewish people. மன்னா வாங்கினோடனே அவங்க கையில் மன்னா வச்சோடனே அது உருண்டு கீழே விழுந்துருமா. இந்த மன்னாவானது வயதானவர்களுக்கு அது ஒரு கடினமான உணவாகவும், அதாவது சாலிட் ஃபுட்டாகவும், எல்லாருக்கும் ஒரே ஓமர் தான். சின்ன பையன் வாலிபனாக இருந்தால் ஒன் ஓமர் தான். குழந்தைகளுக்கு மன்னா அது வாயில் போட்ட உடனே மதர்ஸ் மில்காக மாறிடுமா. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் திங் என்னென்னா, இங்கே ஒரு இஸ்ரவேலன் இருக்கான், அங்கே ஒரு இஸ்ரவேல் இருக்கான், ரெண்டு பேருக்கும் ஒரு அடிமை இருக்கான். இந்த இஸ்ரவேலன் சொல்கிறான், என் அடிமையை இவன் திருடிட்டான் அப்படின்றான். அவன் சொல்கிறான், நான் திருடலை, காசு கொடுத்து தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ வந்து காசு கொடுத்து வாங்கினானா எப்படின்னு மோசேட்ட போய் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்போ மோசே டிசைட் பண்ணோம், இந்த அடிமை இவனுக்கு சொந்தமா இவனுக்கு சொந்தமா அப்படின்னு சொல்லிட்டு மோசே தீர்மானிக்கிறதுக்கு postponement of judgment tomorrow morning அப்படின்னு சொல்லிடுவாராம். சொல்லிட்டு இந்த அடிமையை இந்த வீட்டில் போய் தங்க சொல்லுவாராம். அப்போ இந்த வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்க, இந்த அடிமை சேர்த்து ஆறு பேர். இவங்க மன்னாவை பொறுக்கணும். பொறுக்குன மன்னாவை ஆறு பேர் இருந்தாங்கன்னா ஆறு ஓமர் இருக்கணும். ஆனால் மோசே வந்து டெஸ்ட் பண்ணுவார், எவ்வளோ ஓமர் இருக்குது அப்படின்னு. அவங்க பொறுக்கி கொண்டு இருக்காங்க, இவங்க நிறையா பொறுக்குறாங்க. ஏன்னா ஆறு ஓமர் இருந்ததுன்னா இந்த இந்த அடிமை எனக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு அப்படி பொறுக்கிட்டு மோசே வந்து அளந்து பார்க்கும்போது அஞ்சு தான் இருக்குது. உடனே சொல்கிறான், இந்த அடிமை உனக்கு சொந்தமல்ல, அவனுக்கு தான் சொந்தம்னு அவனை ஜட்ஜ் பண்ணுவானா. So these are interesting facts mention in Jewish commentary, Jewish encyclopedia. Okay, இங்கே அவர்கள் இந்த மன்னாவை பற்றி ரொம்ப குறை கூறுறாங்க. என்ன what a loathsome food, இது யூஸ்லெஸ் சாப்பாடு அப்படின்னு. மன்னா வந்து பேலன்ஸ் டயட். இன்னைக்கு மாத்திரம் மன்னா இருக்குமானா, மன்னா பாட்டில் பாட்டில் அடுக்குனா போதும், மன்னா சாப்பிட்டா அவனில் பலவீனமானவன் ஒருவனும் இல்லை. Because it's a balance food. Okay, I wrote Wrote an article to Japanese medical journal. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மன்னா அப்படிங்கிறது இப்போ வந்து மன்னா எப்படி மன்னா வந்து காலையில் விடுற மாதிரி மன்னாவுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கிறது இப்போ காளானா. பார்த்தீங்களா காளான். நான் I wrote an article that is காளான்களில் இரநூத்தி ஐம்பது வகைக்கு மேலே இருக்குது. அதில் கேனோடெர்மான்னு ஒரு கம்பெனியில் காளானை பற்றி ரிசர்ச் பண்ணாங்க. நான் அந்த கேனோடெர்மாவை ரிசர்ச் பண்ணிட்டு I wrote an article to the Japanese medical journal, Manna of modern times, தற்காலத்து மன்னா என்று சொல்லி அந்த காளானை பற்றி குறிப்புகளை நான் எழுதினேன். அது மெடிக்கல் ஜேர்னலில் ஜப்பானில் பப்ளிஷ் ஆச்சு, ஃபோட்டோ போட்டு. சிலர் என்ன செய்வாங்களாம், இந்த டேஸ்ட் மாறணும்னு நினச்சாலே அது மன்னா வாயில் போட்டோன்னே அந்த டேஸ்ட் மாறுமா. ஆனால் இவங்களுக்கு பிடிக்கல. அதாவது சில சமயங்களில் குறை சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கும், அந்த பாயிண்ட்டை சொல்ல மாட்டோம், வேறு ஏதாவது ஒரு பாயிண்ட்டு தான் சொல்லுவோம். நம்ம ஹர்ட் ஆனது ஒன்றா இருக்கும், ஆனால் நம்ம குறை கூறுறது இன்னொன்றா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பிரச்சனை வந்து மன்னா கிடையாது, மன்னா பேலன்ஸ் டயட் சாப்பிட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆனால் ரொம்ப சுற்றி நடக்க வச்சுட்டார் பாருங்க மோசே. ஏதோ பள்ளத்தாக்கில் போகிறதுக்கு அவங்களுக்கு வழி கொடுக்காதனால அவங்களுக்கு ரொம்ப அந்த வனாந்தரத்தில் போகும்போது முறுமுறுக்க செங்கடல் வழியாக கடந்து இந்த க கடற்கரை வழியாக போகும்போது ரொம்ப முறுமுறுத்தாங்க. அப்போ தேவன் வந்து கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். கொள்ளிவாய் சர்ப்பங்கள் என்பது எபிரேயத்தில் ஷரப் நகாஸ் என்ற வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. சரப் என்றால் அக்கினி, கொல்லி, நெருப்பு என்ற அர்த்தம் சரப் நாகாஸ். இதுக்கு கமெண்ட்ரி எழுதும்போது அக்கினி என்ன நிறம் இருக்குமோ அதை போலத்தான் இந்த பாம்புகள் அவ்வளோ அக்கினி மாதிரி கலரில் இருக்கும். அது கடித்தவுடன் எல்லா இடத்துலையும் பாயில்ஸ், பெரிய பெரிய பாயில்ஸ். பாயில்ஸ் உண்டாகும்போது சரீரத்தில் உள்ள தண்ணீரை எடுத்து தான் பாயில்ஸ் உண்டாகுது. அதனால் பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆயிரும். ரேபீஸ் வந்தால் தண்ணி குடிக்கணும்னு ஒரே ஆவல் இருக்கும், தண்ணி மேலே குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கட்டிகள் வந்த உடனே ரொம்ப தாகம் ஏற்படும். அந்த கட்டியினுடைய டாப்பில் ஒரு பற்ற வச்ச சிகரெட்டை கொண்டு போய் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எரியும் கொள்ளிவாய் சர்ப்பங்கள். அது வந்து சிலர் கமெண்ட்ரியில் சர்ப்பங்கள்னு சொல்கிறாங்க, because of the Hebrew word சரப் நாகாஸ். நாகாஸ் என்ற பதத்துக்கு இன்னொரு அர்த்தம் வெண்கலம். ஆகவே வெண்கலத்தில் செய்த அந்த சர்ப்ப சர்ப்பத்தை ஏற்றி வைத்ததினாலே அதற்கு சரப் வெண்கலம் நாகாஸ். நாகாஸ் என்றால் வெண்கலம், அக்கினி போன்ற அந்த சர்ப்பத்தை மக்களை கடிக்க ஆரம்பிச்சது. இப்போ வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் என்ன செய்வாங்க? சர்ச்சஸில் கமிட்டி இருந்தால் டிஸ்கஷன் பண்ணுவாங்க, இதுக்கு என்ன செய்யுது? வயசானவங்களாம் சொல்கிறாங்க, நம்ம யூத் கையில் ஒரு கம்பை கொடுத்து இந்த பாம்பெல்லாம் அடிச்சிடுவாங்கடா அப்படின்னு அனுப்புவோம் அப்படின்னு. அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியாச்சு. வாலிபர்ட்ட சொன்னோன்னே, என்ன நல்லா இருக்குது, உங்களுக்கு பிடிக்கலையா, பாம்பு அடிக்க அனுப்புறீங்களா, பாம்பு கொதிச்சுனானே நீங்கள் போங்க கம்பு எடுத்து, அப்பா எங்களை கமிட்டியில் இப்படியா பாஸ் பண்ணீங்க, சண்டை போடுவாங்க. மோசே ஆண்டவர்கிட்டே கேட்கட்டும். ஆண்டவர் சொன்னார், ஒரு கோல் எடு, wooden rod, at the top keep a brazen serpent. வெண்கலம், வெண்கலம் is copper plus tin is a combination, is வெண்கலம். அந்த இதில் வெண்கல சர்ப்பத்தை வச்சான். நான் நினச்சேன், ஆண்டவரே எத்தனை பேர் கடிக்கிறத ஃப்ரீயாக பார்த்தாலே சோகமாகிறத, அந்த இதுக்கு கோல்டன் இது வைக்கக்கூடாதா? ஏன் வெண்கலம்? வெண்கலம் என்னும் உலோகம் வேதத்தில் it's a metal of judgment. Silver is a metal of redemption. மீட்பின் உலோகம் வெள்ளி. ஆகவே அடிமைகளை மீட்பதற்கு, விலைக்கு வாங்குவதற்கு சில்வர் காயின்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி அது silver redemption, silver trumpet redemption. ஆகவே வெள்ளி என்பது மீட்பை குறிக்கிறது. தங்கம் metal of royalty, and brass, bronze, brass, that's a metal of judgment. நியாய தீர்ப்பின் உலோகம். பாம்பு நியாயம் தீர்க்கப்பட்டு வெண்கலமாக்கப்பட்டது. எங்க? சிலுவையில். அதனால தான் சர்ப்பம். நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தில் முதலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய கால்கள் உலைக்களத்தில் காய்ந்த வெண்கலம் போல பிரகாசமாக இருந்தது, அக்கினி மயமாக இருந்தது, ஆம்பர் கலரில் இருந்தது அப்படின்னு போட்டிருக்கு. So a rod, a serpent, இப்போ கூட மெடிக்கல் சிம்பல் அப்படி தான் இருக்குது. அஸ்கலேப்பியஸ் என்பது அங்கே யூதர்களுடைய ஒரு பாம்பு கடவுள், அந்த இது செய்து வச்சாங்க. இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், அந்த பாம்பு கடித்தவுடன் கட்டியெல்லாம் வருது. இன்னொருத்தன் சொல்கிறான், டேய் பாம்பு கடித்ததுக்கும் அங்கே பார்க்குறதுக்கும் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதை பார்க்குறதுக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது, அதெல்லாம் I don't believe in that அப்படின்னு சொல்கிறான். உடனே செத்துவான். இந்த காலத்தில் அப்படி தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்துக்கு வருஷத்துக்கு முன்னால் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தாருன்னா இன்னைக்கு போய் அவரை என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நோ, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினால் நம்மை ரட்சிக்க முடியும். இயேசு கிறிஸ்து அல்லாமல் இந்த பரலோகத்துக்கு போவதற்கு வேறு வழியே கிடையாது. Acts of Apostles chapter four verse twelve.
அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றான்.
வானத்துக்கு கீழே இயேசு என்னும் திருப்பெயர் தவிர வேறு ஒரு பெயரும் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் ரட்சிக்கப்பட்டு பரலோகம் போக வேண்டும் என்றால் only route is Jesus Christ. The route to heaven. Anybody going towards hell in the broad way, if you want to go into the narrow way to heaven, you have to accept the Lord Jesus Christ, because he is the road to heaven. John's Gospel, chapter fourteen, verse six.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
அவர் இல்லாம யாரும் பிதாவினிடத்தில் வரான். பரிசுத்த ஆவியானவர் நம்மை இயேசுவினிடத்தில் நடத்துகிறார். இயேசு பாதையாயிருக்கிறார். ட்ரூ வே, மெய்யான வழி. அவர் நம்மை பரலோகத்துக்கு இயேசுவண்டை வழி நடத்துவார். சிலுவையை பற்றிய காரியம் இங்கே மோசேயினால் அந்த வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரன் உயர்த்தப்படுவார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே மோசே உயர்த்திய வெண்கல சர்ப்பத்திற்கும் பிதாவாகிய தேவனால் அங்கே மர சிலுவையில் அடிக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம், என்ன வித்தியாசம் என்று சொல்ல விரும்புகிறேன். Fiery serpent was lifted up to save the people of Israel from the physical death. இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் மாத்திரம் அந்த பாம்புகள் கடித்தது, மற்ற யாரையும் கடிக்கல. அப்போ அவங்க நோக்கி பார்த்த பொழுது பிழைத்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு விசுவாசத்தோடு யார் நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு தெய்வீக சுகம் கிடைக்கும், அவர்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதம் கிடைக்கும், அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும், அவருக்கு எல்லாம் கிடைக்கும். ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து நன்மையான எந்த ஈவும் வரமும் இறங்கி வருகிறது என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? இறங்கி எப்படி வருது? த்ரூ the cross, சிலுவை மூலமாக தான் வருது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, சிலர்லாம் சொல்கிறாங்க, நான் இத்தனை வருஷம் இத்தனை நாள் ஃபாஸ்டிங் எடுத்திருக்கேன், இந்த நாளில் நான் இது சாப்பிட மாட்டேன், அது சாப்பிட மாட்டேன். நம்முடைய இந்த காரியமெல்லாம் எல்லாரும் நினைக்கிறோம் நம்ம இதெல்லாம் செய்து நம்ம சம்பாதிச்சிடலாம், நமக்கு வேண்டியதை சாதிச்சிடலான்னு. நோ, அதனால நான் வேண்டான்னு சொல்ல, ஃபாஸ்டிங் இருங்க, நல்லா நான் காணிக்க கொடுங்க. இதனால ஆண்டவருக்கு டிப்ஸ் கொடுத்து அவர் கொஞ்சம் மயக்கிடலாம், லஞ்சம் கொடுத்து நம்ம சார்பில் இழுத்துடலான்னு பார்க்கக்கூடாது. சிலுவை மூலமாக தான் வரும். சிலுவை இங்கே வச்சிங்கன்னா நம்முடைய எஃபர்ட்ஸ் எல்லாம் அங்கே தரையில் வைங்க. நம்முடைய நீதி எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னார்? வெள்ளியை போல் இருக்கிறது. அப்படியா சொன்னார்? கந்தை And the real Hebrew word is menses cloth. அந்த மோசே வச்ச சர்ப்பம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான். அவங்க அந்த இடத்த கடந்து போனோடனே அவங்க நாங்கள் தப்பாக சொல்லிட்டோம் மன்னிச்சிருங்கன்னு மோசேட்ட மன்னிப்பு கேட்ட உடனே தான் அந்த சர்ப்பம் வைக்கப்பட்டது. மன்னித்து பாவங்களை அறிக்கையிட்ட பொழுது அதை பார்த்த உடனே பிழைத்தார்கள். லுக் அண்ட் லிவ், நோக்கி பார் பிழைப்பாய். நோக்கி பார்த்து செத்தது ஒன்று உண்டு பழைய ஏற்பாட்டில். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறதென்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள்.
பார்வைக்கு அது இன்பமா இருக்கு. அவ பார்த்த அந்த பார்வை, அந்த பார்வைக்கு இன்பமா இருக்கு. அப்படித்தான் இருந்தது. அதனால இப்ப என்ன ஆச்சு? இப்போ ஒரு பார்வை, அந்த இன்பமான கனியை, விலக்கப்பட்ட கனியை பார்த்தால் என்ன நடந்தது? செத்து போனான், ஆவிக்குரிய மரணம். ஆனால் இந்த சிலுவையை நோக்கி பார்த்தால், கர்த்தருக்குள் அன்பானவரே, நம்ம சிலுவையை நோக்கி பார்த்துருக்கோம். எப்போ? சுவிசேஷத்தின் செய்தி சொல்லப்பட்ட சமயத்தில் சிலுவையை நோக்கி பார்த்தாப்பா எனக்காக தான் நீங்கள் மரிச்சிருக்கீங்க, உங்கள் ரத்தத்தினால என் பாவத்தை கழுவுங்கப்பா அப்படின்னு சொன்னபோது தேவனுடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களாக நாம் பிறந்தோம். பரலோகத்தில் பெயர் எழுதப்பட்டது, பரலோகத்தை நோக்கி போய்கொண்டிருக்கோம். அதோட கிராஸை மறந்துட்டோம். எப்போ மறுபடியும் யோசிப்போம்? குட் ஃப்ரைடே, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் குட் ஃப்ரைடே. அதுவும் அவர் சொன்ன ஏழு வசனத்தை தான் யோசிப்போமே தவிர, மூணாம் வசனம் நல்லா பேசினார் ஐயா, நாலாம் வசனம் தான் சொதப்பிட்டார், ஒன்றாம் வசனம் பரவாயில்ல மார்க் போடலாம். இதுதானா? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, you look at the cross. பாவமே செய்யாதவர் பிதாவின் முகத்தை பார்த்து பார்த்து சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னவர் நம்முடைய பாவம் போய் அந்த ஏவாளுடைய பார்வை அவர் சிலுவையில் இருக்கும் பொழுது அவரை அப்படியே பிதாவின் கோபம் ஊற்றப்பட்டு நம் தலையில் வரவேண்டிய தண்டனைகள் எல்லாம் அவர் மேல் வந்ததாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். The dying people of Israel looked and lived for physical life. We look Jesus and get healed and live for eternity. கிறிஸ்து இயேசுவை பார்க்கிறவர்கள் அவர்கள் நித்திய ஜீவனாய் வாழ்வார்கள். ஆகவே அன்பான சகோதரர்களே, நீங்கள் சிலுவையை தினந்தோறும் பத்து நிமிஷம் தியானிங்க. ஒன் மந்தில் you will see the Lord. One மந்தில் he likes to Us to see the Lord. பரலோகத்தில் பிதாவுக்கு சமமாய் இருப்பதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை ஒப்பு கொடுத்தாரு ஆண்டவர். அதனால தான் அதிகாரத்தை கொடுத்திருக்காரு, பலனை கொடுத்திருக்காரு, நோயை நீக்கியிருக்காரு. We have to meditate about the cross every day for fifteen minutes at least. நான் இந்த உலகத்தில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வாழ்க்கையை முடிஞ்சு நரகத்தில் போகிறத என்னை பரலோகத்தில் கொண்டு போய் உங்கள் சிங்காசனத்து பக்கத்தில் சிங்காசனம் போட்டு உட்கார வச்சிருக்கீங்களே, எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம். அதற்கு காரணம் சிலுவை. எந்த பிளெஸ்ஸிங் வேணுனாலும் சிலுவை மூலமாக தான் வரும். மற்றதெல்லாம் நீங்கள் செய்கிறதெல்லாம் எது வேணால் செய்யுங்க, கர்த்தருக்காக தியாகம் செய்யுங்க, அதெல்லாம் ஓகே, அதுக்கு பரலோகத்தில் பரிசு கிடைக்கும். ஆனால் மற்ற பூலோகத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டுமென்றால் அது சிலுவை மூலமாகத்தான் வரும். Looking at the brazen serpent is the only way to be saved for the people of Israel. ஒரே ஒரு வழிதான். ஆனால் looking at Jesus is the only way to go to heaven. பரலோகத்தை போகிறதுக்கு ஒரே வழி. இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரர்களே, ஆலயத்தில் எத்தனையோ பேர் வந்திருக்கிறீர்கள். சியோன் விசுவாச தேவாலயத்தில் I I assume that all of you accepted the Lord. இதுவரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இன்றைக்கு ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், நீங்கள் சிலுவையை நான் பார்க்குறேன்பா அப்படின்னு. One day when I one evening I was preaching about the cross. Suddenly I saw the Lord Jesus crucified on the cross, totally naked. I started crying. I started crying. I could not continue my sermon. You know, when somebody comes, நான் பேண்ட் போட்டு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் பனியன் போட்டு தான் உட்காந்துருப்பேன். ஆனால் யாராவது வந்திருக்காங்கன்னா ஓடி போய் ஷர்ட்டை போட்டு வரேன். பனியன் போட்டே ஒரு ஆளை பார்க்க முடியல, ஒரு ஆம்பளையை பார்க்க முடியலன்னு சொன்னால், Jesus Christ was on the cross naked without any dress according to Jewish custom of crucifying. But there were ladies. That's what the word of God is telling. The ladies were standing far away. Just imagine the situation. A man standing on the cross, lifted up so that he can be seen by everybody, absolutely without clothes. Very tragic. He is the creator of you and me. We have to be extremely thankful to the Lord. When you look at the cross, you will not commit any sin. When you understand the cross, you will not commit any sin. When you understand the cross, you will be linked to the Lord Jesus Christ. The word of God says, draw close unto me, I will draw close unto you. கர்த்தரண்டை கிட்டி சேருங்கள், அவர் உங்களண்டை கிட்டி சேர்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். I'm still become emotional. இஸ்ரவேல் மக்கள் எப்படி தப்பித்தார்கள்? ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை ஒரு கிண்ணியிலே பிடித்து நிலைக்கால்களில் தடவினார்கள். நிலைக்கால்களில் தடவினார். சங்கார தூதன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு வரும்பொழுது அந்த நிலைக்கால்களில் ரத்தத்தை பார்த்த உடனே he passed over, கடந்து போனான். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நானே மெய்யான வாசல் கல்வாரி சிலுவையில் அந்த வாசலின் நெற்றியிலே எப்படி இஸ்ரவேல் மக்களுடைய இல்லத்தின் சட்டங்களிலே ரத்தம் பூசப்பட்டதோ அதை போல அவருடைய நெற்றியெல்லாம் ரத்தம், முள்முடி ரத்தத்தை சூடியிருக்கிறது. மெய்யான வாசல் என்று சொன்ன அவர் இரத்த களரியாய் நின்று கொண்டிருக்கிறார். Communion, they will take the bread, dip it in the wine. When they take it, it will be, the body of Christ will be red in color. Jesus Christ was full of blood. அவருடைய சரீரத்தில் உள்ள, usually there will be about five and a half liters of blood in a man's physical body. According to height, it may go up or less. அவ்வளோ ரத்தத்தையும், கடைசி சொட்டு ரத்தத்தை பற்றியும் பூலோகத்தில் சிந்திட்டு அவர் பரலோகத்துக்கு போயிட்டார். என்ன பெரிய சாக்ரிஃபைஸ்! அதை பற்றி நம்ம நினைக்க வேண்டாமா? அதை பற்றி நம்ம நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டாமா? பாஸ்டர்ட்ட ஏதோ ஒரு சிறப்பு இல்லவே இல்லை. என்ன சிறப்பு? அவருக்கு நன்றியுடையவனாக இருக்கிறேன். கதறி கதறி அழுறேன், சிலுவையை நோக்கி பார்த்து அழுகிறேன். Men those days had faith in Moses' provision of the fiery serpent. So also we have to have faith on the cross of Calvary. ஒருத்தர் கேட்டார், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைஞ்சார், இன்னைக்கு எங்களுக்கு விடுதலை கிடைக்குது அப்படின்னு சொல்றீங்களே, அது எப்படி நடக்கும்? அந்த ரத்தம் தான் என்னைக்கோ அவருடைய ரத்தம் பாவத்தை சுத்திகரிக்குன்னு சொல்றீங்க. அந்த ரத்தம் it is dried up, parched, forgotten. No, no, no. France நாட்டில் டிப்தீரியாவுக்கு வேக்சின் தயாரிக்கிறாங்க. Diphtheria is a very terrible disease, usually kills the children. அது என்ன செய்கிறாங்கன்னா, நல்ல ரொபஸ்டாக நல்லா இருக்கிற அராபிய குதிரையில் கொண்டு போய் டிப்தீரியா ஜெர்ம்ஸை போய் அப்படியே இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஆரோக்கியமாக இருக்கிற குதிரை அப்படியே சிக்காய் அப்படியே படுத்துடும். அந்த ரத்தத்தின் சீரத்திலிருந்து டிப்தீரியா வேக்சின் is prepared. அந்த குதிரை எங்கேயோ பிரான்ஸில் இருக்கு, அது எப்பவுமோ செத்து போச்சு. அதுக்கு அந்த டிப்தீரியா கிருமிகளை உள்ளே செலுத்தி அதை கொன்று ஆன்டிபாடி டெவலப் ஆகி அதிலிருந்து அந்த வேக்சின் தயாரிக்கிறாங்க. அது மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வருது. ஒரு குழந்தை தொண்டையினால ஸ்வாப் டெஸ்ட்லாம் சொல்லுது, ரொம்ப மோசமாயிடுச்சு, டிப்தீரியா வந்துருச்சு அப்படி சொல்லுது. அந்த குழந்தைக்கு வராமல் இருக்கிறது அந்த இதை கொடுத்தா it doesn't have diphtheria. So the vaccine prepared by a horse, some other country, some other time in the past, if we could heal a child, prevent the child from having diphtheria, அந்த குழந்தையை டிப்தீரியா வராமல் பாதுகாக்க முடியுமானா, ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நமக்காய் பாடுபட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம எப்படி சுத்திகரிக்க முடியும்?
ஏசாயா நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.
பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை.
பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே, சிலுவையில் அறையப்பட்ட என்னையே நோக்கி பாருங்கள். கிமு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தான் அந்த கொள்ளிவாய் சர்ப்பங்கள் வந்தது. அதை அந்த இதை ஏற்றி வச்சான். ஆனால் எழுநூற்றி இருபத்தஞ்சி வருஷம் போயிடுச்சு. இவங்க என்ன செய்தாங்க, அந்த ஊரை விட்டு போய் கொள்ளிவாய் சர்ப்பம்லாம் செத்த பிறகு என்ன செய்தாங்கன்னா, இஸ்ரவேல் மக்கள் அந்த பாம்பை எடுத்து வச்சிட்டாங்க. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, சிலுவையை பார்க்கிறதுனாலே அதிலிருந்து ஒரு வல்லமை வந்து சோமாச்சுன்னு நினைக்காதுங்க. It is obedience. மோசே சொன்னார், பாம்பு கடிச்சவங்க பாருங்கடா அப்படின்னாரு. பார்த்ததுனால அங்கிருந்து ஒரு அனாயிண்டிங் வந்து இவங்க சோமாச்சுன்னு நினைக்காதுங்க. இவங்க மோசே சொல்லுக்கு கீழ்ப்படிந்து பார்த்ததுனாலே கீழ்ப்படிதல் அவர்களுக்கு தெய்வீக சுகத்தை பெற்று தந்தது. கர்த்தருக்குள் அன்பார்களே, இந்த காலத்தில் என்ன செய்யறோம்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவை கம்ப்ளீட்டாக மறந்துடுவோம். அந்த சிலுவையில் ஜீசஸ் கிரைஸ்ட் சில்வர் சிலுவை, கோல்டு சிலுவை, கல்யாணத்தில் சிலுவை, கல்யாணத்தன்னைக்கு சிலுவை கட்டி போகிறோம். அடுத்த வாரம் கவுன்சிலிங் வராங்க. பாஸ்டர், எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப இது பண்ணுறாரு, சிலுவை போட்டே வராங்க. ஏன்பா சிலுவை போடுறீங்க? ஒரு மிஷினரி கூட்டிகிட்டு நான் ஊட்டிக்கு போயிருந்தேன். அப்போது இந்த மிஷினரி இங்கிலீஷ் தெரியும், அங்கே இருக்க குக்குக்கு ஒரு வார்த்தை இங்கிலீஷ் தெரியாது. Sir, the cross should not be outside, it should be inside அப்படின்னாரு. ஓகே, உடனே இவன் நினச்சிட்டான், சிலுவையை வெளியே போடாத உள்ளே போடுன்னு சொல்கிறாருன்னு தூக்கி உள்ளே போட்டான். அப்படி இல்லைப்பா, சிலுவை இல்லை, சிலுவை that that cross is not important, it is the one who died on the cross. அந்த சிலுவையில் மரித்த அந்த இயேசு கிறிஸ்துவே முக்கியமானவராக இருக்கிறார். ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஒரு கால கட்டத்தில் இயேசு கிறிஸ்துவை நேசித்த ரட்சிக்கப்பட்ட மனிதன் குளிர்ந்து போய்விட்டான். அவன் திருமண நாளிலிருந்து குளிர்ந்து போய்விட்டான். அவன் ஒரு பாவம் அவன் வாழ்க்கையில் பிரவேசித்ததிலிருந்து இயேசுவை மறுதலித்து அவன் போய்விட்டான். கர்த்தாவே, அப்படிப்பட்டவர்கள் பார்த்து கொண்டிருந்தால் சகோதரனே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரத்தில் வருகிறார். அதற்குள்ளாக மனம் திரும்பு, இயேசு கிறிஸ்துவை தேடு. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை நான் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்ன யாராவது இருப்பீர்கள் என்றால் அவர் இருதயத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். Open your heart, Jesus will come inside right now. Those who want to accept the Lord, please stand up where you are. You want to renew that fellowship. Nobody is watching. Please, all of you, close the eyes. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பின்வாங்கி போயிருந்தால், Lord, restore those people back. Those who are watching in the T V, those who are watching in the internet, restore their fellowship with you, with you, dear Lord. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.